Hey hi guys, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, ஒரு கருத்துக்களை வந்து பரிமாறி விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். அது என்னென்னா வந்து செம்ம வெயிலாக இருக்குது. சென்னையில் வந்து நல்ல வெயில் அடிக்குது. இப்போ தான் ஒரு 2-3 நாள் வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் இருந்தாலுமே வெயில் அடிக்குது. ஓகே, அப்படி வெயில் அடிக்கிற இடத்துல வந்து நிறைய பேர் வந்து தண்ணீர் பந்தல் வச்சுருக்கீங்க. தண்ணீர் பந்தல் வந்து அங்கங்கே நிறைய பேர் போட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து இந்த விஜய் சார்பாக போட்டிருக்கீங்க, டிவிகே சார்பாக நிறைய பேர் போட்டிருக்கீங்க, டிஎம்கே சார்பாக போட்டிருக்கீங்க, நிறைய விஷயத்தில் நிறைய போட்டிருக்கீங்க. போட்ட அனைவருக்கும் மிக்க நன்றியான ஒரு விஷயம். பட் வந்து அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தண்ணீர் பந்தல் போட்ட அன்னைக்கு மட்டும்தான் அதில் தண்ணீர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக தண்ணீரே இல்லை. எதுக்கு போடுறீங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து அந்த பானை வந்து ஓரமாக கீழே கிடக்குது, இல்லைன்னா ஏதாவது கிடக்குது. ஒரு தண்ணீர் பந்தல் வச்ச அன்னையிலேருந்து தினமும் ஒரு கேன் அதில் ஊற்றுறதுல வந்து நம்ம எதுவும் குறைஞ்சிட மாட்டோம். தண்ணீர் பந்தல் வைக்கிற யூசஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களுக்கு தாகம் தீர்ப்பதற்காக. பட் வந்து நீங்கள் யாருமே அதை செய்ய மாட்றீங்க. எதுக்கு அதை வைக்கிறீங்கன்னே தெரியல. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற யாராவது அதை வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அதில் தண்ணி ஊற்றி அடுத்தவனுக்கு வந்து பயன்படுத்துகிற வகையில் ஏதாச்சும் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அதை பண்ணாதீங்க. பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், உங்கள் காசும் வேஸ்ட்டாக போகாது. பண்ணிவிட்டு அடுத்தவனுக்கு பயனும் இல்லாமல் நிறைய பேர்லாம் தண்ணி தாகம் எடுக்குது அதை குடிக்கலான்னு போகும்போது வெறும் பானையாக இருக்குது. அப்புறம் எதுக்குங்க வைக்கிறீங்க? தண்ணி தாகம்னு ஒருத்தன் வரானா அவனுக்கு ஒரு ஏமாற்றம் அளிக்கிற மாதிரி இருக்குது அந்த செயல்லாம். அதனால் வந்து யாராச்சும் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு 2 சொட்டு தண்ணியை ஊற்றுங்க. இல்லை யார் வீட்டுக்கிட்டையாவது இருந்தால் அவங்களாவது எடுத்து ஊற்றி விட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த தண்ணீர் பந்தலை பற்றி யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.